வணக்கம் தலைமையிலே. யூத தேவாலயங்களில் வழிபாடுகளில் இருந்து கொண்டு நேராக யுத்த களத்திற்கு சென்ற இஸ்ரேலிய தம்பதிகள், சண்டைக்கு சென்றவர்கள். ஒரு இஸ்ரேலை புரிந்து கொள்ள இந்த ஒரு வாழ்க்கை, இவருடைய வாழ்க்கையை மொத்தமாக புரிந்து கொள்ள உதவும். இஸ்ரேல்னா எப்படி எப்படி பரிதாபமாக போருக்கு தள்ளப்படுகிறார்கள். போற உண்மையாவே இஸ்ரேலை போல அமைதியை விரும்பும் நாடை, அமைதியை விரும்பும் மக்களை உலகமெங்கும் காட்ட முடியாது. யூத மக்களைப் போல அமைதியை விரும்புபவர்களை ஏன் இப்படி போர் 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 என்றே இருக்கிறார்கள் சொல்லி இந்த பதிவு வந்து ஒரு நல்ல புரிந்துணர்வை நமக்கு தரும். எவ்வளவு ஒரு பரிதாபமான வாழ்க்கையில இந்த பாலைவன பயங்கரவாத பேடி அரபுகளின் இடையே எவ்வளோ ஒரு பரிதாபமான வாழ்க்கை வாழ்றாங்க. அவருடைய நாள் நாட்கள் எவ்வளோ கொடுமையா இருக்கு. அவர்களுக்கு போர் வேற வழி இல்லாம நிர்பந்தத்தின் அடிப்படையில சண்டை செய்வார்கள் சொல்லி மிக அழகா இது வந்து இந்த பதிவு புரிய வைக்கும். பாலைவன பயங்கரவாதிகள், அரபிய பயங்கரவாதிகள், இவர்களுடைய பேச்சு ஒன்னா இருக்கும், இவர்களோட செயல் ஒன்னா இருக்கும். ரெண்டுக்குமே சம்மந்தமே இருக்காது. இந்த அரபு பயங்கரவாதிகள்கிட்ட பேசுவது எல்லாமே நாங்கள் அமைதியா இருப்போம், அன்பா இருப்போம், சகோதரனை போல இருப்போம். இது வந்து வாயளவில் இருக்கும் அவங்ககிட்ட. செயல்பாடுகள் வந்து மிக பயங்கரவாதமா இருக்கும். நான் இரண்டு தினம் முன்னால சீரியா சிரியால வந்து ஒரு வீடியோ, சிரியா வந்து ஒரு அரபு நாடு. அங்க வந்து மாணவிகள் வராங்க, எல்லாம் வரிசையா, எல்லோருமே புர்கா போட்டு முகங்களை மூடிதான் வராங்க. அவங்களே வராங்க. அவர்கள் வந்து குரானை முழுவதுமாக படித்து மனப்பாடம் செய்து ஒப்புவித்த மாணவிகள். அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அந்த ஊரே நிற்குது. அந்த மாணவிகள் வரிசையா நடந்து வராங்க, நூற்றுக்கு நூற்றுக்கு மேற்பட்ட மாணவிகள். அப்போ இந்த பக்கம் வந்து சிரியா ராணுவ வீரர்கள், பயங்கரவாதிகள், அவர்கள் எல்லாமே பயங்கரவாதிகள், துப்பாக்கியில் வச்சுட்டு தலையை குமிஞ்சு நிற்கிறாங்க. அதாவது பெண்களை பார்க்க மாட்டாங்களாமா, தலையை குமிச்சுக்கிறாங்க. ஒருத்தன் என்னன்னா ரொம்ப நடிச்சு தலையை இந்த பக்கம் திருப்புறான், ஒருத்தன் தலையை பின்னுக்கு திருப்புறான். அதாவது பிற பெண்களை பார்க்க மாட்டார்களாமா அவனுங்க. அது வந்து இவனுங்க நாடகம் போடுறது. அதே செயல்பாடு எப்படி இருக்குன்னா, சூடான்ல இன்னைக்கு நான் சூடானை பத்தி பேசியிருந்தேன். இன்னைக்கு உலக அளவில் அது கொஞ்சம் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. சூடான் பிரச்சனை அநேகமா அங்க ஏதாவது தாக்குதல் நடத்தலாம் என்று பேச்சுகள் எழும்பி வந்துகிட்டு இருக்கு. சூடான்ல நடைமுறையில் இவனுங்க எப்படி இருக்காங்க பயங்கரவாதிகள்னா, ஒரு வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள், சிறுமிகள், பெண்களை தொடர்ச்சியாக பாலியல் பலாத்காரம் செய்து கொள்வது இவருடைய செயலா இருக்கு. நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்க ஒண்ணு பேசுவானுங்க இந்த பாலைவன பயங்கரவாதிகள், நடைமுறை வேறு போல இருக்கும். நாடக நடிகர்கள் உண்மையாவே இவர்களைப் போல நம்ம சொல்லுவோம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அவர்லாம் இவங்க பின்னால் நிக்கணும். அந்த அளவுக்கு இந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர் சிறுமியர் எல்லாமே அருமையா நாடகம் போட்டு பிறரை மக்களை எப்படி ஏமாற்றுவது ரொம்ப கெட்டிக்காரா இருப்பாங்க. அதே போல இஸ்ரேல் வந்து போர்வில் போரில் வந்து தோல்வி அடைந்து விட்டார்கள் என்று சொல்வதே கற்பனை கூட செஞ்சு என்னால பார்க்க முடியல. ஏன்னா ஒரு சூடான்ல இந்த ஒரு பயங்கரவாத அரபு நாடு எந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்க. இஸ்ரேலை சுற்றி இதை போல இருபத்தி ரெண்டு பாலைவன பயங்கரவாத அரபு நாடுகள் சுத்தி இருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு நாடுகள் எப்படா சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை போரில் தோல்வி என்று ஒன்று இஸ்ரேல் அடைந்தா அங்குள்ள பெண்கள், வயதான பாட்டிமார்கள், ஒரு வயது குழந்தைகள், பெண் குழந்தைகள், இவருடைய நிலைமையை கற்பனை கூட செய்து பார்க்க முடியல. அதே போல இவர்கள் வந்து ஒரு வீரத்தோடு நேருக்கு நேரும் சண்டைக்கு வர மாட்டாங்க. இந்த பாலைவன பயங்கரவாத பேடிகள் எப்ப தூங்கிட்டு இருப்பாங்க, எப்ப விடுமுறையில் இருப்பாங்க, எப்ப ஏமாந்து இருப்பாங்க. இவருடைய போர் முறை வந்து ஒரு வெட்க கேடான போர் முறை, இந்த அரபுகளுடைய போர் முறை. இப்படி கொஞ்சமா ஒரு ஏமாந்துட்டாவே அந்த மக்கள் அவ்வளவுதான். இன்னைக்கு நான் பேசுற சம்பவம் வந்து இது மொத்தத்தையுமே புரிய வைக்கும். யோம் கிபூர், இதுக்கு வந்து புனித நாள் என்று அர்த்தம். இஸ்ரேல்ல வருஷத்துக்கு ஒரு முறை இந்த நாட்களை இந்த நாளை வந்து அனுசரிப்பாங்க. உலகம் முழுவதும் உள்ள யூதர்கள் அந்த தினத்தன்று யோம் கிபூர் அன்று அவருடைய தேவாலயத்தை வந்து சினகோக் அப்படிம்பாங்க. அந்த சினகோக்கு சென்று அமைதியாக இருப்பது அவர்களுடைய வழக்கம். அநேகர் வந்து இங்க செய்தி படிக்கிறேன், கிறிஸ்துவர்களிடையே பரவுது, யூதர்களுக்கு வந்து தேவாலயமே அது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு புரிதலற்ற செய்தி இருக்கு. வீதிக்கு வீதி அவருக்கு தேவாலயம் இருக்கும், சினகோக் இருக்கும். இஸ்ரேல் என்பது யூத நாடு, அங்க வந்து சினகோக் இல்லைன்னா எப்படி? அது என்ன தப்பா புரிஞ்சுட்டாங்கன்னா, அந்த அல்லாஸ்கா மசூதி அதுக்கு முன்னால வந்து அவங்களுடைய தேவாலயமா சினகோகா இருந்தது, அது மட்டும்தான் இன்னைக்கு இல்லை. மற்றபடி அவங்க ஏகப்பட்ட சினகோக் இருக்கு, அவர்கள் அங்கே வழிபடுவது வழக்கம். அந்த புனித நாள் அன்று ரேடியோ இருக்காது, no radio, no electricity, current அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா மிக மிக நிசப்தமா இருக்கணும். அன்னைக்கு கடவுள் வந்து அந்த மக்களை பார்க்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். நோ டிரான்ஸ்போர்ட், எந்த வித போக்குவரத்து, சைக்கிள் முதற்கொண்டு கனரகம் வரைக்கும் எந்த வித வாகனங்களும் செயல்படாது. நோ மூவ், அதாவது நகர்வுகளே இருக்காது. அந்த மக்கள் அக்கம் பக்கம் நடந்துகிட்டு இருக்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ள நடக்க மாட்டாங்க, அந்த தேவாலயத்தில் உட்கார்ந்த வண்ணம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நோ ஃபுட், அவங்க அன்னைக்கு உணவு எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னால இருந்து இருபத்தி ஐந்து மணி நேரம் சுத்தமா சாப்பிடாம இருப்பாங்க. இதுதான் யோம் கிபூர் அன்றைக்கு அவங்க கடைபிடிப்பது. கிட்டத்தட்ட ஒரு நிசப்தமா ஒரு சிறிய நகர்வு இல்லாமல் இருக்கிறது தான் யோம் கிபூர்.
பத்தாக்குறைக்கு சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க, சாப்பிட்ருக்காம இருபத்தஞ்சு மணி நேரம் இருப்பாங்க. இந்த நிலையில இருக்கிற நாளை தேர்ந்தெடுத்து எல்லைகளில் இராணுவ வீரர்கள், காவல்துறையினர் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாமே சனகோக் அந்த தேவாலயத்துக்குள்ளதான் இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு அந்த வருஷத்துல வந்து இந்த யோம் கிப்பூர் அப்போ எல்லோரும் தேவாலயத்தில் இருக்காங்க. அப்ப இந்த தம்பதிகளும் இருக்காங்க. இதுல வந்து இவருடைய ஆணின் பெயர் பெசிலால், இதுதான் இந்த ஆணுடைய பெயர். B E Z A L E L, Bezalel. அவர் அவருடைய மனைவியின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. இளம் தம்பதியினர் அன்னைக்கு வந்து அவங்களும் அந்த தேவாலயத்தில் பக்கம் பக்கம் உட்கார்ந்து அவங்க அவங்க கடவுளை வந்து வழிபட்டு இருக்காங்க. மனதுக்குள் சத்தம் வரக்கூடாது, வழிபட்டு இருக்காங்க. எந்த ஒரு சத்தம் இல்லாமல் நிசத்தமா இருக்கிற சமயத்துல அன்னைக்கு ஒரு மணிக்கு மேல இஸ்ரேல் பூரா மிக பயங்கரமா சைரன் ஒலி, ஆபத்தை குறிக்கும் சைரன், மொத்தமா இஸ்ரேல் பூரா சத்தம் வருது. அவ்வளோ அமைதியா இருந்தவங்க என்ன இவ்வளோ திடீர்னு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லோருமே எந்திரிக்கிறதுக்கும் மனசு இல்லை. அன்னைக்கு அவங்க உட்கார்ந்துட்டு தான் இருக்கணும். ஆனா சைரன் அடிக்குது. அதுக்கப்புறம் மெதுவாக தகவல் பரவுது. எகிப்து மற்றும் சிரியா இரு நாடுகளும் சேர்ந்து திடீரென்று தாக்குதல் நடத்தி இஸ்ரேலுக்குள் வந்து விட்டார்கள், இஸ்ரேலை பிடித்து விட்டார்கள். செய்தி எல்லாருக்கும் வருது. மிகப்பெரிய அதிர்வை, ஷாக் எல்லாருக்குமே கொடுக்குது. எல்லாருமே எந்தவித ஆயுதங்கள் இன்றி, எந்தவித வாகனங்கள் இன்றி கடவுளை நோக்கி பிரார்த்தித்துக் கொண்டிருந்த நேரத்துல இவ்வளோ பெரிய கோழைத்தனமான தாக்குதல், கிட்டத்தட்ட இஸ்ரேல் சுத்தமா துடைத்து எரி எரியப்படுங்கிற நிலைமை. ஏன்னா இந்த எகிப்து என்பது மட்டுமே இஸ்ரேல் வந்து இருபத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ள நாடு, இருபத்தி ரெண்டாயிரம். எகிப்து பத்து லட்சம் சதுர கிலோமீட்டர் உள்ள நாடு. மிக பிரம்மாண்டமான நாடு, மிக பிரம்மாண்டமான இராணுவம், மக்கள் தொகை கொண்ட நாடு எகிப்து. இந்த சிரியா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ள நாடு. அதுவும் பிரம்மாண்ட நாடு, பிரம்மாண்டமான இராணுவத்தை வைத்திருக்கும் நாடு. எகிப்துடைய டாங்குகள் அன்றைய நிலைமைக்கு உலகத்தில் மிக அதிக டாங்குகளை வைத்திருக்கும் நாடு எகிப்து. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி மிகப்பெரிய நாடு. நேருக்கு நேர் சண்டைக்கு வந்தாலே மிக சிரமம். இப்படி ஒரு ஏமாந்த நாள் பார்த்து இஸ்ரேலுக்குள் நுழைஞ்சு இஸ்ரேலுக்குள்ளே வந்துட்டாங்க. செய்திகள் பூரா அப்படி வருது, இஸ்ரேலுக்குள்ள வந்துட்டாங்கன்னு. அனைத்து மக்களும் கதறி அழுது அந்த தேவாலயத்தில், இந்த தம்பதிகள் உட்பட, நாங்க என்ன பாவம் பண்ணோம், இன்னைக்கு வந்து இது உம்முடைய நாள், இது கடவுளுடைய கடவுளுடைய நாள், உம்முடைய சமூகத்தில் வந்து உட்கார்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் போது இவ்வளோ பெரிய சோதனையா பேரிடியான்னு சொல்லி அழுதுகிட்டு அதற்கப்புறம் அவங்க இயல்புக்கு திரும்புறாங்க.
இஸ்ரேல் ரேடியோல வந்து உடனே எல்லாம் ஆன் பண்ணி ரிசர்வ் வீரர்களை எல்லாமே உடனுக்கு உடன் சண்டை களத்துக்கு போங்க அப்படிங்கிறாங்க. இந்த பெசிலால் தம்பதியில வந்து இந்த பெசிலால் இஸ்ரேல் இராணுவத்தின் பாராட்ரூப்பில் இருப்பவர், பாராட்ரூப் பிரிகேட் அப்படிம்பாங்க, அந்த படைப்பிரிவில் இருப்பவர். அதுக்கு முன்னால கொலானி பிரிகேட்ல மிக சிறந்த இராணுவ வீரராக இருந்தவர், இராணுவ பயிற்சி பெற்றவர். அவருடைய வாழ்க்கை வந்து அதாவது சம்பாதிப்பது வந்து ஒரு மருந்து கம்பெனியில, மருந்து தொழிற்சாலையில பணிபுரிபவர். இது அவருடைய இயல்பான வாழ்க்கை. அவர் ரிசர்வுக்கு போனார்னா பாராட்ரூப் பிரிகேடுக்கு போகணும். அவருடைய மனைவி வந்து கமாண்ட் சென்டர், கட்டளை தலைமையகத்துல பணிபுரிபவர்கள். பொதுவாக வந்து இஸ்ரேலிய இராணுவத்துல பெண்கள் களமுனைக்கு போக மாட்டாங்க. ஏன்னா தப்பி தவறி சிக்கிட்டாங்கன்னா, அந்த பாலைவன பயங்கரவாதிகள்கிட்ட இந்த யூத பெண்கள் சிக்கிட்டாங்கன்னா அவர்கள் படும் வேதனை வந்து உலகத்துல யாராலும் கற்பனை செய்ய முடியாத ஒரு வேதனையை கொடுத்துருவானுங்க அந்த பயங்கரவாத அரபுகள். அதனால அவங்க பின்னணியிலிருந்து இந்த இராணுவத்தை இயக்குவாங்க. கமாண்ட் சென்டர்ல இருப்பாங்க. அவருடைய மனைவி கமாண்ட் சென்டர்ல வேலை செய்யணும். தகவல் வருது, எல்லோருமே களமுனைக்கு போற அப்படி போங்க அப்படிங்கிறாங்க. என்ன வாகனம் கிடைக்குதோ அந்த வாகனத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு களமுனைக்கு போறாங்க. இதுல பெசிலால் வந்து எகிப்து சினாய் பகுதிக்கு அவர் வந்து எகிப்து இராணுவம் முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தி தாக்க வேண்டும், அந்த பிரிவுக்கு அந்த பகுதிக்கு இந்த பெசிலால் அனுப்பப்பட்டாங்க. இவருடைய மனைவி கட்டளை தலைமையத்துக்கு வேலைக்கு போறாங்க. இவங்க என்னன்னா அந்த பதட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, போயிட்டு வரேன்னு கூட சொல்லுவதற்கு நேரமோ அல்லது பதற்ற சூழலோ இடம் கொடுக்கல, போயிட்டு வரேன்னு கூட சொல்ல முடியல. அப்படியே இருந்த நிலையிலிருந்து தேவாலயத்திலிருந்து கிளம்பி போறாங்க. அன்றைய தினம் வந்து இந்த அரபிய இஸ்லாமிய உலகத்துல இஸ்ரேலை இந்த அரபு நாடுகள் எகிப்தும் சிரியாவும் சேர்ந்து பிடித்து விட்டார்கள் சொல்லி செய்தி வந்து அரபு உலகம் பூரா போய் அரபு தேசங்கள் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டம். எங்களுடைய எங்களுடைய அரபியர்கள் மாவீரர்கள் சொல்லி மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடினாங்க. இதுவா மாவீரம்? இப்படி ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்ததே வெட்கக்கேடு. இவ்வளோ பெரிய நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு ஏமாந்த நேரம் பார்த்து தாக்கியதை இந்த அரபு பயங்கரவாதிகள் பேடிகள் வெற்றி வெற்றின்னு சொல்லி மிக பயங்கரமா கொண்டாடினாங்க. அந்த சண்டையிலுமே இஸ்ரேல் தனித்து சண்டையிட்டது. இந்த பாலைவன பயங்கரவாதிகளுக்கு உறுதுணையாக எகிப்துக்கும் சிரியாவுக்கும் உறுதுணையாக இரண்டு கம்யூனிஸ்ட் நாடுகள் கியூபா, நார்த் கொரியா உட்பட இன்னும் எட்டு அரபு நாடுகள் தங்களுடைய படை வீரர்களை படை வீரர்கள் படைகளை அனுப்புனாங்க. ஒரு கொடுமையான நிகழ்வு இது.
இது சராசரி ஒரு மனிதனாகவோ இல்ல ஒரு இராணுவ மிகப்பெரிய ஒரு அதிகாரிகிட்ட போய் கேட்டாலோ இந்த போரில் இஸ்ரேல் நசுக்கப்பட்டு அழிக்கப்பட்டு தான் எல்லோருமே பதிவு பண்ணுவாங்க. யாருக்கு இந்த சூழலை சொல்லி நான் கேட்டாலுமே இஸ்ரேல் மிகப்பெரிய தோல்வி பெறும். ஏன்னா மிகப்பெரிய இராணுவங்கள், மிகப்பெரிய இராணுவ பிற நாட்டு பலத்தோட இவர்கள் தூ ஏமாந்த நேரம் பார்த்து உள்ள வந்துட்டாங்க. உள்ளேயே இஸ்ரேல் பாதி பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி இஸ்ரேல் ஜெயிக்க முடியும்? இயல்புல இது நடக்காத காரியம். ஆனா மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணாங்க இந்த சண்டையில. உலகத்துல யாராலுமே இன்று வரை அந்த பாலைவன பயங்கரவாத அரபு நாடுகளே இஸ்லாமிய நாடுகளை நம்ப முடியாம பார்த்த போர் இது. பத்தொன்பது நாள் நடந்து நடந்த சண்டை. இந்த பெசிலால் வந்து எகிப்து சினாய் பகுதிக்கு போனாரு. முதல்ல வந்து இவங்க வந்து அவர்கள் பிடித்த பகுதியை, எகிப்தும் சிரியாவும் பிடித்திருந்த பகுதியில தாக்குதல் நடத்தி அந்த இரு நாட்டு இராணுவத்தையுமே பின்னுக்கு தள்ளி, இந்த சிறிய இராணுவம் அவர்களை பின்னுக்கு தள்ளி விரட்டி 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 அவங்க எல்லைக்கே கொண்டு சென்று, அதற்கு பிறகு எகிப்துக்கும் சிரியாக்குள்ளேயுமே இஸ்ரேல் ராணுவம் போயிட்டாங்க. சிரியால தலைநகரைக்கு பக்கத்திலே போயிட்டாங்க, எகிப்தின் தலைநகர் பக்கத்திலே போயிட்டாங்க அந்த ராணுவம். பத்தொன்பது நாள் நடந்த சண்டையில. இது நம்ப முடியாத, ஒரு சராசரி நபரால் கற்பனை செய்து பார்க்க முடியாத வெற்றியா பார்க்கப்பட்டுச்சு. இந்த பத்தொன்பது நாள் போர்ல இந்த பெசிலால் கூட அன்றைய நிலைமைக்கு தொடர்பு கொள்ள முடியவே இல்லை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி மூணுல நடந்த சண்டை. அவருடைய துணைவியார் இந்த கட்டளை தலைமையத்தில் இருக்காங்க. பக்கத்தில் இருக்க ஒரு மருத்துவமனையில, அந்த மருத்துவமனை பேரு சுரோகா அப்படிங்கிற மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில தான் இந்த வீர மரணம் அடையும் இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் சடலம் வருது. படுகாயம் அடையும் இஸ்ரேலிய ராணுவ வீரர்களும் கொண்டு வரப்படுறாங்க. ஒவ்வொருவர் வரும்போதும் இவர் டைம் நேரம் இருக்கும்போதெல்லாம் அவருடைய துணைவியார் ஓடி போய் பார்க்கறாங்க. தன் கணவர் மரணம் அடைந்து வந்திருப்பாரா இல்ல காயம் அடைந்து வந்திருப்பான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பதினெட்டு நாளும் தொடர்ச்சியா பார்க்கறாங்க வருகின்ற சடலம். அநேக இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் தங்கள் நாட்டை காப்பாற்ற இன்னுயிரை கொடுத்த போர் இது. படுகாயம் அடைந்த போரும் கூட. ஏன்னா இஸ் இந்த எகிப்திலிருந்து ராக்கெட்டுகளை மழை போல அனுப்புனாங்க. அது ரெயின் மழை போல தொடர்ச்சியாக ராக்கெட்டுகளை அனுப்பிய வண்ணம் இருந்தாங்க. எகிப்துல அந்த அளவுக்கு ராணுவ ராக்கெட் இருந்தது. இவங்க வந்து அந்த ராக்கெட்டுகளை தடுக்கும் எந்தவித எதிர்ப்பு பொருளுமே இந்த பெசிலால் மற்றும் அதை போன்ற ஏகப்பட்ட இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் இல்லை. ஏகப்பட்ட பேர் வந்து வீரமரணம் அடைஞ்சாங்க. அப்ப இஸ்ரேலிய தளபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, முன்னே செல்லும் கவச வாகனங்கள்ல ஒன்று அல்லது இரண்டு இராணுவ வீரர் மட்டுமே போங்க, ஏன்னா தாக்கும் போது மரணம் நிச்சயம், பின்கு செல்லும் வாகனங்களை வேணா அதிக இராணுவ வீரர்கள் போங்கன்னு சொல்லி இந்த இராணுவ வீரர்கள் உயிரிழப்பை கட்டுப்படுத்த இந்த முறையை தான் அவங்க கடைபிடிச்சாங்க. அத்தனை வீரர்களை இழந்து உள்ளுக்குள் வந்த இந்த பாலைவன பயங்கரவாதிகளை விரட்டி அடைத்து எல்லைக்கு வரை விரட்டி அடித்து அதற்கப்புறம் அந்த இரு நாடுகள் தலை நகரம் அருகேவே போயிட்டாங்க இஸ்ரேல் இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள். இன்னைக்குமே அந்த சண்டையில தான் சிரியா பறி கொடுத்தது. கோலான் ஹை அப்படிம்பாங்க, ஒரு உயரமான பகுதி அது. அந்த பகுதியில் நின்று பார்க்கும்போது ஒட்டுமொத்த அந்த பகுதியில் உள்ள இந்த பாலைவன பயங்கரவாத அரபு நாடுகளை பார்க்கலாம். அந்த பகுதியை இஸ்ரேல் அன்னை அந்த போர்ல தான் பிடிச்சாங்க. இப்பொழுது வரை அந்த பகுதி இஸ்ரேல் வசம்தான் இருக்கு. ஒரு நம்ப முடியாத, யாராலும் இப்ப வரைக்கும் சொன்னாலுமே நம்ப முடியாத போர் இது. இந்த எகிப்துக்குமே அவங்களுடைய கெய்ரோ தலை நகரம் அருகே மார்ச் பாஸ்ட் அப்படிம்பாங்க, அதாவது நடை, ஒரு இராணுவ வீரர்கள் நடப்பது, அதை செய்து காமிச்சாங்க இந்த போர்ல. மிகப்பெரிய படுகேவலமான படுதோல்வியை இந்த எகிப்தும் இந்த சிரியாவும் இவர்களுக்கு துணையாக வந்த நார்த் கொரியா, கியூபா, அதுபோக எட்டு அரபு நாடுகளும் சந்திச்சாங்க. இவர்கள் தரப்ப போல பல மடங்கு அரபிய பாலைவன பயங்கர அரபு இராணுவ வீரர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். ஒரு படு தோல்வியை இந்த அரபு நாடுகள் சந்திச்சன. பத்தொன்பது நாளுக்கு வரை அந்த பெசிலாலுடைய சடலமோ அல்ல படுகாயம் அடைஞ்சோ அவர் வரல. அவர் மனைவி வந்து கட்டளை தலைமையில் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது இவங்க சொல்றாங்க, ஒரு நாள் காலையில ஒரு அமெரிக்க இராணுவ வீரர், தாடிகளும் மற்றும் மீசை வைத்தவர்கள், அன்னைக்கு வந்து அமெரிக்கால வந்து அதிக இராணுவ வீரர்கள், குறிப்பாக நேவி சீல் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, நேவி சீல் அப்படிதான் இருப்பாங்க. வரதை பார்க்கறாங்க இவருடைய மனைவி. ஒரு அமெரிக்க இராணுவ வீரர் தான் வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பக்கத்துல வந்து பார்க்கும்போது தெரியுது அது பெசிலான்னு சொல்லி. உண்மையாவே அழுது இருவரும் அழுது கட்டிப்பிடித்து அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த தேவாலயத்திலிருந்து சண்டைக்கு கிளம்பும் போது போயிட்டு வரேன்னு சொல்ற சூழல்ல கூட இருவருக்குமே மனம் இல்லை. அவங்க நாடு அப்பேற்பட்ட ஒரு சோதனை இருந்துச்சு. கதறி அழுது அநேகர் மரணம் அடைஞ்சிருந்தாங்க. என்றாலும் இந்த தம்பதிகள்ல இருவருமே உயிர் பிழைத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சில மாதங்கள் பெசிலால் தொடர்ச்சியாக எகிப்து சினாயில தான் நிப்பாட்டி வச்சிருந்தாரு. திரும்ப அந்த பாலைவன பயங்கரவாதிகள் ஊடுருவி வரக்கூடாதுனால அவர் வந்து அங்க அந்த பகுதியில இஸ்ரேல் ராணுவ நின்றாங்க. சில மாதங்கள் கழித்து தான் அவர் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார். எப்பெல்லாம் சண்டை வந்ததோ பெசிலால் அந்த பாராசூட் பிரிகேட்ல போய் தனது சண்டையை செய்து இந்த இஸ்ரேலை காப்பாற்றினார். அவருடைய துணைவியாரும் அவருக்கு இணையாக கட்டளை தலைமையத்தில் செயல்பட்டாங்க. இன்னைக்கு பெசிலாலுடைய மகன் அவருடைய தகப்பன் வழியில அதே பாராசூட் பிரிகேட்ல பணிபுரிகிறார் முழு நேர இராணுவ வீரராக. அதற்கடுத்து பெசிலாலுடைய பேரன் அதே பாராசூட் பிரிகேட்ல முழு நேர இராணுவ வீரராக பணிபுரிந்து இஸ்ரேலை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். உண்மையாகவே ஒரு நெகிழ்ச்சியான வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை. எனக்கு தெரிந்து அவர்களைப் போல ஒரு அன்பான மக்களை, யூத மக்களைப் போல நான் எங்கேயுமே பார்க்க முடியாது. போரை வந்து அவர்கள் விரும்பி ஏற்பதே கிடையாது. இந்த சூழலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எப்பேற்பட்ட சூழல்ல சண்டைக்கு போனாங்கன்னு சொல்லி. அதே போல இதை போன்ற பேடிகளை, பாலைவன பயங்கரவாதிகளை போல ஒரு பேடி மக்களை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இப்படிலாம் போய் சண்டை போடுறதுக்கு இவனுங்க வந்து நாண்டுட்டு தூக்கு போட்டு சாகலாம். இப்படி ஒரு குட்டி நாடுகிட்ட இவ்வளோ ஒரு நாளை அருவருப்பா தேர்ந்தெடுத்து அவங்கள ஏமாந்த நேரம் போய் போய் சண்டை போடுறதுக்கு அது தோல்வி வேற. இது தோல்வி அடைவதற்கு இவங்கெல்லாம் வந்து ஆட்கள் இருக்கவே தகுதியற்ற நபர்கள் இந்த பாலைவன பயங்கரவாதிகள். சண்டை வந்து இவங்களுக்கு நிர்பந்தத்தில் தான் ஏற்படுமே ஒழிய இவர்கள் இஸ்ரேலியர்கள் சண்டையை விரும்புவதே கிடையாது. அவர்களோட அமைதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான். நிச்சயமா வந்து எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை துளியுமே எனக்கு இல்லாட்டியுமே இந்த சண்டையை பார்க்கும்போதெல்லாம் என்னால நம்பவே முடியல. பாதி நாட்டை பிடிச்ச பிறகு, மாபெரும் இராணுவம், பல நாட்டு இராணுவங்கள் உள்ள வந்த பிறகு இந்த சின்னம் சிறு நாடு, சிறிய இராணுவ வீரர்களை வைத்திருக்கும் நாடு தொகையில இவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றியை பதிவு பண்றாங்கன்னா நம்பவே முடியல. அவங்க சொன்னாங்க, நாங்கள் தேவாலயத்திலிருந்து பிரியும் போது கடைசியா நாங்கள் வந்து கதறி அழுதுட்டு தான் நாங்கள் தேவாலயத்தை விட்டு போனோம் சண்டைக்கு. நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து உம்முடைய சந்நிதியில சமூகத்தில் தான் இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி ஒரு சூழல்ல இவ்வளோ பெரிய நெருக்கடியை நீரேன் கொடுக்குறேன்னு சொல்லி அழுதாங்கன்னு சொல்லி படித்தேன் அந்த தம்பதிகள். ஆனா அந்த அழுகை மாபெரும் சந்தோஷமாக பல மடங்கு, பல ஆயிரம், பல லட்சம் மடங்கு சந்தோஷமாக மாறியது இஸ்ரேலுடைய வாழ்க்கையில. இந்த சண்டையெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக அது அவர்களை தாண்டி ஒரு மாபெரும் சக்தி அவர்களை வழிநடத்துன்னு சொல்லி நான் வந்து உண்மையாவே தயக்கமில்லாமல் என்னால் சொல்ல முடியும். நன்றிகள்.